Hi friends, sports பற்றின செய்திகளை உடனுக்குடனாக தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Cricket Channel Subscribe பண்ணுங்க. இந்திய அணியானது நியூசிலாந்து மண்ணில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஐந்து போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரில் விளையாடுறாங்க. இதில் முதல் மூன்று போட்டி முடிவடைந்த நிலையில அந்த மூன்று போட்டியிலுமே வெற்றி பெற்ற இந்திய அணியானது தொடரை கைப்பற்றியிருக்கு. இதன் மூலமா Kohli தலைமையிலான இந்திய அணியானது பல சாதனைகளை படைத்துள்ளது. அதை பத்தி நாம இப்போ பார்ப்போம். பத்து வருஷத்துக்கு அப்புறம் இந்திய அணியானது நியூசிலாந்து மண்ணில் ஒரு நாள் தொடரை கைப்பற்றி இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்னதாக தோனி தலைமையிலான இந்திய அணியானது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நியூசிலாந்து மண்ணில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது அங்கு ஒரு நாள் தொடரை கைப்பற்றியது. அதற்கு பிறகு கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு அப்புறம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டான இந்த வருடம் Kohli தலைமையிலான இந்திய அணியானது நியூசிலாந்தில் ஒரு நாள் தொடரை கைப்பற்றியுள்ளது. அடுத்ததா தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து மண்ணில் ஒரு நாள் தொடர்களை வென்ற ஒரே ஆசிய கேப்டன் என்ற பெருமையை Kohli பெற்றிருக்காரு. அதே போல நியூசிலாந்து மண்ணில் அந்த அணிக்கு எதிராக ஒரு நாள் தொடரில் முதல் மூன்று போட்டிகளில் வென்ற ஒரே அணி இந்தியா மட்டும்தான். வேறு எந்த ஒரு அணியும் நியூசிலாந்து அணிக்கு எதிராக அதோட மண்ணில் முதல் மூன்று போட்டிகளில் வெற்றி பெற்றதே கிடையாது. அந்நிய மண்ணில் விராட் Kohli தலைமையிலான அணியானது தொடர்ந்து ஏழு தொடர்களில் விளையாடி ஆறு ஆறு தொடர்களில் வெற்றியை பெற்றுள்ளது. ஒட்டுமொத்தமாக பதிமூன்று தொடர்களில் விளையாடி பன்னெண்டு தொடர்களில் வெற்றி பெற்று இருக்கு. விராட் Kohli தலைமையிலான இந்திய அணியானது அறுபத்தி மூன்று ஒருநாள் போட்டிகளில் விளையாடி மொத்தம் நாற்பத்தி ஏழு போட்டிகளில் வெற்றி பெற்றிருக்கு. இந்த பட்டியலில் ரிக்கி பாண்டிங் தலைமையிலான ஆஸ்திரேலிய அணி ஐம்பது போட்டிகளில் வெற்றி பெற்று முதலிடத்துல இருக்காங்க. ஆசிய கேப்டன்களை பொறுத்தவரை விராட் Kohli தான் அதிக வெற்றிக்கான சராசரி புள்ளிகளை வைத்துள்ளார். Kohli மொத்தம் எழுபத்தி ரெண்டு புள்ளி ஏழு ரெண்டு சதவீதம் வெற்றி சராசரி புள்ளிகளை வச்சிருக்காரு. அவருக்கு அடுத்தபடியா பாகிஸ்தான் கேப்டனான சர்ஃப்ராஸ் அகமது ஐம்பத்தி எட்டு புள்ளி ஜீரோ ஒன்பது சதவீதம் வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா சௌரவ் கங்குலி ஐம்பத்தி ஏழு புள்ளி மூணு அஞ்சு சதவீதம் வச்சிருக்காங்க. அடுத்ததா இலங்கை அணியின் முன்னாள் கேப்டனான ஜெயவர்தனே ஐம்பத்தி ஏழு புள்ளி ஒன்னு நாலு சதவீதம் வச்சிருக்காங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது ரோஹித்தோட சிக்ஸர் சாதனை. இந்திய அணிக்காக ஒரு நாள் போட்டிகளில் அதிக சிக்ஸர் அடித்த வீரர்கள் பட்டியலில் முதலிடத்துல தல தோனி இருந்தார். அவர் மொத்தம் இருநூத்தி பதினஞ்சு சிக்ஸர்களை அடிச்சிருந்தாரு. நியூசிலாந்துக்கு எதிரான மூன்றாவது ஒரு நாள் போட்டியில் இரண்டு சிக்ஸர்களை அடித்த மூலமா ரோஹித் சர்மா மொத்தம் இருநூத்தி பதினஞ்சு சிக்ஸர்களை தொட்டு தோனியோட முதலிடத்தை பகிர்ந்து இருக்காரு. அவருக்கு அடுத்தபடியா மாஸ்டர் பிளாஸ்டர் சச்சின் டெண்டுல்கர் நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு சிக்ஸர்களை அடிச்சு இரண்டாவது இடத்துல இருக்காரு. மூன்றாவது இடத்துல சௌரவ் கங்குலி நூத்தி எண்பத்தி ஒன்பது சிக்ஸர்களை அடிச்சிருக்காரு. அடுத்ததா யுவராஜ் சிங் நூத்தி ஐம்பத்தி மூணு சிக்ஸர்களை அடித்து உள்ளார். அடுத்ததா நம்ம பார்க்க போறது தோனி கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு உடல்நிலை காரணமாக ஒருநாள் போட்டிகளில் ஓய்வு அளிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அயர்லாந்து மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு எதிரான ஒருநாள் போட்டியில் காய்ச்சல் காரணமாக இவர் பங்கேற்கவில்லை. அடுத்ததாக இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தசைப்பிடிப்பு காரணமாக வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரில் இவர் விளையாடவில்லை. அடுத்ததாக நம்ம பார்க்க போறது நியூசிலாந்து மண்ணில் அதிக ஒரு நாள் போட்டிகளில் வென்ற india captain.
இதற்கு முன்னதாக இந்திய அணியின் முன்னாள் கேப்டனான அசாருதீன் மொத்தம் ஐந்து ஒருநாள் போட்டிகளில் வெற்றி பெற்றிருக்காரு. அடுத்ததா தோனி மூன்று ஒருநாள் போட்டிகளில் வெற்றி பெற்றிருக்காரு. அந்த சாதனையை இப்ப விராட் கோலி மூன்று போட்டிகளில் வெற்றி செஞ்சு சமன் செஞ்சிருக்காரு. அடுத்ததா கங்குலி இரண்டு ஒருநாள் போட்டிகளில் வெற்றி பெற்றிருக்காரு. இந்த வெற்றிகள் மற்றும் சாதனை எல்லாத்துக்குமே இந்திய அணியோட ஒரு கூட்டு முயற்சி தான் காரணம் அப்படின்னு இந்திய கேப்டனான விராட் கோலி கூறியிருக்காரு. உலகக்கோப்பையானது நெருங்கி வரும் இந்த சமயத்துல இந்திய அணியோட இந்த அசுர ஃபார்ம் ஆனது இந்திய ரசிகர்கள் மற்றும் கிரிக்கெட் வீரர்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.